இந்த மண்ணில் பிறந்தாலே ஒரு மனுஷனுக்கு இது ரெண்டுமே வரும் ஒன்னு கவலை வரும் அடுத்தது பயம் வரும் கவலை இல்லாத வாழ்க்கை இல்ல பயம் இல்லாத வாழ்க்கை இல்ல கவலையில உள்ளவனே எப்படி கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றது ஒரு நாள் சந்தோஷம் ஒரு நாள் கவலை ஒரு நாள் சந்தோஷம் ஒரு நாள் கவலை பத்து நாளைக்கு சிரிச்சா பதினோராவது நாளைக்கு சிரிப்பிங்கன்னு உத்தரவாதம் இல்லை காலச்சக்கரத்தை எல்லாம் மனிதனுக்குள் உருண்டோட செய்யணும்

தாய்மார்களே உங்களுக்கு ஒண்ணு எல்லாத்தையும் குறைச்சி கட் கட்பனை பண்ணாதீங்க பணக்கார ஒரு ஒரு வீடு வாகனம் பாதி கையில் எடுத்துட்டாங்க அன்போட அவங்களோட நேரம் கழிக்கிற நேரத்தை தந்திருப்பா அவங்களுக்கு புள்ளியோட உட்காடுறதுக்கு நேரம் இருக்காது தெரியுது அவங்களுக்கு மீது ஆணையாக நீங்க உட்கார்ந்து கூடி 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 பேசினாலும் உலகம் உங்களுக்கு முழு பலத்தையும் தந்தாலும் நீங்க தான் உலகத்தை ஆள போறன்னு தந்தாலும் உங்க அக்கவுண்ட்ல கோடி எண்ண முடியாத அளவுக்கு கோடி கணக்கில் சொத்து இருந்தாலும் என்ன ஆகும் உங்களால நிம்மதியா வாழையாது உலகம் ஒரு தப்பு கணக்கு போட்டுச்சு என்ன தப்பு கணக்கு நிம்மதி என்பது உடம்புக்கா மனசுக்கா மனசுக்கு நிம்மதி உடம்புக்கு இல்ல மனசுக்கு நிம்மதியை தேடி மக்கள் உடம்புக்கு எடுக்கிறாங்களா மனசுக்கு எடுக்கிறாங்களா அன்பார்ந்தவர்களே அதனால வாழ்க்கையில் தொழுந்தவங்களுக்கு பிரச்சனை வரும் தகஜ தொழுறவங்களுக்கு பிரச்சனை வரும் எல்லாருக்கும் பிரச்சனை வரும் இந்த பிரச்சனை நேரம் கல்புகள் அமைதி பெறணுமா பிரச்சனை ஓயாது பிரச்சனை ஓயாது கல்வி அதை தாங்கணும் சஜதாவுல உழுந்த எங்களை அல்ல ஒரு நாளும் கைவிட மாட்டா பிரச்சனையிட முடிவு சுகமா இருக்கும் நாங்க அல்லாவ மறுத்து போனா பிரச்சனையோட முடிவு கசப்பா இருக்கு தாங்குற இதயத்தை தருவான் அல்லா தாக்கு பிடிக்கிற சக்தியை தருவான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்லே இதுதான் நான் சொல்லக்கூடிய விதம் அலா பி ذிக்ரில்லாஹி தத்மைன் அல் அல்லாஹ் சொல்றான் உள்ளங்கள் அமைதி அடே என்ன செய்யணும் அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறுகிறது அல்லாஹ்வை எவ்வளவு ஞாபகப்படுத்துறோமோ அவ்வளவுக்கு உள்ளம் அமைதி பெறும். அதுக்கு அர்த்தம் என்ன? அர்த்தம் என்ன? அல்லாஹ் ஞாபகப்படுத்துறேன்னு என்ன அர்த்தம்? இது பெரிய அர்த்தம் இருக்குது ஒரு விளக்கம் சொல்றேன் நானும் நீங்களும் முஸ்லீமா இருந்தா நீங்க முழு குருவானையும் படிங்க முழு ஹதீஷையும் படிங்க அங்க ஒரே இடத்துல கூட நீங்க காட்ட மாட்டீங்க மூமீன்களை அல்லாஹ் தொங்க காட்ட மாட்டீங்க அன்பாந்த உங்களை அதனால சொல்றேன் நீங்க பெத்தெடுத்த பிள்ளைகள் உங்களுக்கு துரோகம் செய்யலாம் நான் தம்பி தாத்தா தங்கச்சி சொத்துக்காக பிரியலாம் நிறைய பிரச்சனைகள் நடக்கலாம் நீங்க இருந்த நண்பர்கள் உங்களுக்கு துரோகம் பண்ணலாம் நீங்க நம்பின ஒரு கூட்டம் உங்களை நடு சந்தையில் நிப்பாட்டி விட்டு போகலாம் ஆனால் ஒரே ஒருவன் உங்களை படைச்சவன் வெளியே வந்த பிறகு அந்த நேரம் பெண்ணாக சாதாரண சாப்பிட்டா எல்லாம் மலச்சலமா போவோம் ஆனா உங்களுக்கு என்று தந்தான் ஒரு சேமிப்பு நடந்து குழந்தைக்காக வேண்டி அந்த தாய்ப்பால் வச்சிருந்தான் நீங்க கொடுக்க ஆரம்பிச்சு அந்த மேன் அவன் என்ன பண்ணுவானாம் கைவிடவே மாட்டானாம் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை தந்ததுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக வருவானாம் நான் இருக்கிறப்பா உனக்கு என்ன பிரச்சனை நான் வர்றேன் லாஸ்ட்டால் உதவி பண்ணுவானாம் யார் இழந்துட்டு என்றப்ப என்னை விட மாட்டான் அவன் எனக்கு பாதுகாப்பு அவன் நிச்சயமாக எனக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் என்று நம்புறானோ நபி அவர்களை நான் கைவிட மாட்டேன் ஒரு நாள் விளையாட்டு